அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ப்பா.
நான் பாமகவோட கௌரவ தலைவர் ஜி.கே. மணி ஐயா அவர்கள் வந்து திமுக வந்து இணைய போவதாக சில தகவல் செய்திலாம் வருது. எதனால வந்து இது மாதிரி வந்து செய்திகள் வந்து வருதுண்ணா?
அதாவதுப்பா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய திரு ஜி.கே. மணி அவர்கள் குறித்த பல்வேறு விடயங்கள் என்பது, அதாவது நேற்றைய தினம் சட்டமன்றத்துல அவர் ஆற்றிய உரையில அவர் பேசியிருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் இன்னைக்கு பரபரப்பா பேசக்கூடிய ஒன்றா மாறி இருக்குது. இன்னைக்கு நாம பேசியிருக்கக்கூடிய, பேச எடுக்கக்கூடிய இந்த தலைப்பு அப்படிங்கிறது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான இஷ்யூ, அதாவது சிக்கலான ஒரு விடயம். இருப்பினும் இதை நம்ம பேசணுமா பேசக்கூடாதா என்பது குறித்த கேள்வியை முன்வைக்கிறதுக்கு முன்னாடி பேசியாக வேண்டிய சூழல் என்பது ஒரு ஊடகவியலாளர்களாக நமக்கு இருக்குது. அதன் அடிப்படையில தான் இந்த காணொலியை நம்ம தொகுக்கிறதுக்கு முன் வந்திருக்கிறோம். திரு ஜி.கே.
ஓகேங்கண்ணா.
மணி அவர்கள் சட்டமன்றத்துல நேற்றைய தினம் பல்வேறு விடயங்கள் குறித்து பேசியிருக்கிறாங்க. அதுல குறிப்பிட்ட சில விடயம் விவகாரம் தான் இன்னைக்கு பூதாகாரமா வெடிச்சிருக்குது. என்னன்னா, தந்தை பெரியார் அவர்களுடைய பெயர்ல பல்கலைக்கழகம் இருக்குது, அண்ணா அவர்களுடைய பெயர்ல பல்கலைக்கழகம் இருக்கிறது, இந்திரா காந்தி அவர்களுடைய பெயர்ல பல்கலைக்கழகம் இருக்கிறது, நேரு அவர்களுடைய பெயர்ல பல்கலைக்கழகம் இருக்கிறது. தமிழகத்துல பலமுறை முதலமைச்சராக இருந்த முத்தமிழ் அறிஞர் அவர் சொன்ன வார்த்தை, நமக்கு அப்படிலாம் சொல்லணுன்ற விருப்பம் கிடையாது. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய பெயர்ல ஒரு பல்கலைக்கழகம் இருந்தா நல்லா இருக்கும், அதற்கான முயற்சியை முன்னெடுங்கன்னு சொல்லிட்டு அவர் பேசியதுதான் இன்னைக்கு ஒரு பிரச்சனைய முடிவெடுத்து பிரச்சனைக்கான ஒரு அடித்தளமா அமைஞ்சிருக்குது. அதாவது ஒரு சிலரினுடைய கருத்து எப்படியா இருக்குதுன்னா, ஜி.கே. மணி அவர்களுக்கு எதிராக ஏதோ ஒரு தாக்குதல்களை பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தொடுக்கிறார்கள் என்பது போன்ற கருத்தை முன்வைக்கிறாங்க. ஒரு சார்பு எப்படின்னா, ஒரு ஏக்கம் கலந்ததை தான் இந்த விஷயத்த பாக்குறாங்க. என்னன்னா, இப்ப ஜூன் மாசம் எல்லாருக்குமே வந்து இப்ப மேவுல ரிசல்ட் வரப்போகுது, ஜூன்ல காலேஜ் ஓப்பன் ஆக போகுது. அப்ப எல்லாருடைய எண்ணம் என்னவா இருக்கும்?
ஆமாங்கண்ணா.
கடந்த 3-4 ஆட்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த இடஒதுக்கீடு குறித்து அறிவித்ததுமே ஏறத்தாழ ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இடஒதுக்கீட்டுல அட்மிஷன் போட்டாங்க. அதுக்கப்புறம் அவர்களால அதை அனுபவிக்க முடியல. ஆனா அட்மிஷன் போடக்கூடிய ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு அந்த இடஒதுக்கீடு என்பது ஏதுவாக இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இன்னைக்கு சாதாரணமா ஒரு கல்லூரியில படிக்கக்கூடிய இளைஞனுக்கு கல்லூரி கட்டணம் கட்டுறதுக்கு வழி இல்லாமலேயும் கஷ்டப்பட்டுட்டும் சரி, அதையும் தாண்டி நல்லா படிக்கக்கூடியவனுக்கு இடஒதுக்கீடு இல்லாம சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படியான தருணத்துல இப்ப அண்ணா பல்கலைக்கழகம் திறந்து மட்டும் என்ன நடந்தது, பெரியார் பல்கலைக்கழகம் திறந்து மட்டும் என்ன நடந்தது? அங்கேயும் இப்போ எத்தனை வன்னியர்கள் படிச்சுட்டு இருக்கிறாங்க, எத்தனை வன்னியர்களுக்கு அங்க வந்து கல்வி வந்து முழுமையாக கிடைக்கிறது, கல்வி கிடைத்தாலும் வேலை வாய்ப்பு கிடைக்கல. இப்படியான ஒரு இயக்கத்துல இடஒதுக்கீடு குறித்து ஒரு ஹார்ஷா, ஒரு காத்திரமா, ஒரு கோபமா சட்டமன்றத்துல பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்ட தருணத்துலதான் இப்ப நீங்க புதுசா ஒரு பல்கலைக்கழகத்தை கொண்டு வர போறேன்னு சொல்றாங்க, கொண்டு வரணும்னு சொல்றாங்க இவங்க. அவங்க உடனே ஓகேன்ட்டாங்க. இப்ப அதை கொண்டு வர்றதுனால யாருக்கு என்ன பயன்? அவருடைய பேர் தான் பல்கலைக்கழகமா பிரதிபலிச்சுட்டு இருக்கும். இதுதான் வன்னியர் சமுதாய மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில ஒரு கோபத்தை உண்டாக்கிச்சு. நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், திமுக நமக்கு இப்ப என்ன பண்ணுச்சு?
ஓகேங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல உதயநிதி ஸ்டாலின் பேசினாரு, தருமபுரி நாடாளுமன்ற தேர்தல ஸ்டாலின் பேசினாரு, சட்டமன்ற தேர்தல் 21 நடக்கக்குள்ள திமுகவை சார்ந்த அத்தனை பேரும் பேசினாங்க. வன்னியர்களுக்கு அதிமுக வந்து ஒரு பெயரளவுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது, நாங்க அதை முழுமையாக்கி அவர்களுடைய கல்வி அழைப்பு பொருளாதாரம் உயர்வதற்கு நிச்சயமா உரிய தரவுகளை எடுத்து நாங்க இடஒதுக்கீடு கொடுப்போம்னு சொன்னாங்கல்ல. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாக குழு உறுப்பினரா, சட்டமன்ற உறுப்பினரா, கௌரவ தலைவரா இருக்கக்கூடிய நீங்க சட்டமன்றத்துல பேசக்குள்ள உங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பேச்சா சட்டமன்றத்துல அமையும். அப்படி இருக்கக்குள்ள கலைஞர் அவர்களை போற்றுவிக்கும் விதமாக திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களே இது குறித்து பேசாத ஒரு சூழல்ல திரு ஜி.கே. மணி அவர்கள் பேசியதுதான் எல்லார் மத்தியிலுமே ஒரு கஷ்டம் கலந்த ஒரு ஏக்கமா மாறிடுச்சு. அதை நம்ம கோபம்னு எடுத்துக்க முடியாது, அதை நம்ம கண்டனம்னு எடுத்துக்க முடியாது. அதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, இன்னைக்கு நான் தவிச்சிட்டு இருக்கிறேன், தவிச்ச வாய்க்கு திமுக காரன் தண்ணி ஊத்த மாட்டாங்கிறான், அவன் தண்ணியே ஊத்த மாட்டாங்கிறான், அவனுக்கு போயிட்டு நீங்க பால் ஊத்துறீங்களே, பாலாபிஷேகம் பண்றீங்களே என்பது போன்ற ஒரு விடயமாக தான் இதை பார்க்க முடிகிறது தம்பி. அதனாலதான் இந்த மாதிரியான ஒரு செய்திகள் என்பது உலா வந்து கொண்டுட்டு இருக்குது. இப்போ திமுக எப்பயாவது திமுகவில் இருக்கக்கூடிய வன்னிய சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ இந்த மாதிரி பேசி பார்த்திருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா. இது எப்படின்னா பாக்கறதா இருந்தா ஒரு இயல்பா அவருக்கு வந்துடுச்சா? இது எப்படிதான் வந்து எடுத்துக்கிறதுன்னே புரியல. ஹேண்டில் பண்ற விதமே நம்மளுக்கு.
இப்ப இது என்ன ஆகும்னா, கௌரவ தலைவர் அவர்கள் இது போன்ற விடயங்களை தவிர்த்திருக்கலாம், இன்னும் அழுத்தம் கொடுத்திருக்கலாம்.
ஏன்னா ம்.
அடுத்தடுத்து பல்வேறு விடயங்கள் குறித்து இப்போ பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்ட வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் ஆயிரக்கணக்கானோர் மீது இன்னும் வழக்கு நிலுவையில் இருக்குது. அந்த வழக்கு வந்து உரிமைக்காக போராடிய வழக்கு. ஆகையினால தமிழகத்தினுடைய அரசு சிறப்பு கவனத்தில் கொண்டு அவர்கள் மீதான வழக்கை ரத்து செய்வதற்கு ஒரு தீர்மானம் இயற்றம்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்கன்னா, நேற்றுக்கு most highlight of the கண்டென்ட் திரு ஜி.கே. அவர்கள் பேசியதான் இருக்கும். ஆனா இதை யாருமே ஏத்துக்கல தம்பி. இதுதான் ஒரு விஷயம். இதுதான் இந்த சச்சரவுகளுக்கான அடிப்படை முகாந்திரமா விளங்குது. இது குறித்து பாமகவினர் தங்களினுடைய கருத்துக்களை ஊடகத்துல பதிவு செஞ்சுட்டு இருந்தாங்க நேற்று தினம் தொடர்ச்சியா. இந்த கருத்துக்களை எல்லாமே ஊடகங்களுக்கு சொல்லவே அவசியம் இல்லைல்ல.
ஆமாங்கண்ணா.
ஊடகங்கள் எப்போது நம்ம குறித்த செய்திகள் வரும்னு சொல்லிட்டு ஒரு அந்த கழுகு மாதிரி பாக்குறதுல மிக தெளிவானவர்கள். அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, நேத்திக்கு உடனே அதை பார்த்ததும் யார் யாரெல்லாம் இது போன்ற பதிவுகள்லாம் பதிவு செஞ்சுட்டு இருக்கிறாங்களோ அதை எல்லாமே தூக்கி அது இதுதான் காரணம் என்பது போன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி ஜி.கே.
ஆமா.
மணி அவர்கள் கட்சியை விட்டு திமுகவுக்கு போகிறார் என்பது போன்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பதிவுகளை நான் எப்படி பாக்குறேன், என்னுடைய கருத்தா அப்படின்னாக்க, குறிப்பிட்ட நபருக்கு எதிரான கருத்தா அதை நம்ம எடுத்துக்க முடியாது. அப்படி திரு ஜி.கே.எம் அவர்களை குறிப்பிட்டு எதிர்க்கணும் அப்படின்னாக்க எவ்வளவு விடயங்கள் குறித்து எதிர்த்திருக்கலாம், பேசியிருக்கலாம். ஆனா நேற்றைய தினம் சட்டமன்றத்துல திரு ஜி.கே. மணி அவர்கள் பேசிய விடயம்தான் எதிர்ப்புன்னு கூட சொல்ல முடியாது. அது ஆதங்கம் தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர்த்து அதை நம்ம அந்த ஊடகங்கள் சொல்றது போன்ற விடயங்கள்லாம் கிடையாது. கட்சியை விட்டு போறாரு, கட்சியை கடந்து போறாரு அப்படின்ற செய்தி ஊடக செய்தி மட்டும்தான் தம்பி.
ஒரு சின்ன ஒரு கோவம். அதான் ஒரு சின்ன கோவம்னு சொல்லலாம். அவர் பேசினது வந்து அதை பேசும்போது 10.5 விவகாரத்தை பத்தியும் பேசியிருக்கலாம். நிறைய விடயங்கள் வந்து முன்வைக்கிறாங்க. அது பேசுறாருல்ல, எங்களோட கோரிக்கை என்னன்னா, நிறைய பேரோட கமெண்ட் எப்படி இருந்ததுன்னா, அதை பேசும்போது சைடுல எதுவும் பேசிருக்கலாமே, அது ஒரு சின்ன ஒரு குறையாதான் இருந்தது தவிர
இததான் பேசணும், அதை பேசவே தேவையில்லைங்கிறோம். அது நம்ம பேசி என்ன பண்ண போறோம்?
ஒண்ணும் இல்லைங்கண்ணா. இது ஒரு இயல்பா வந்துருச்சு.
இது கூட என் கருத்து கிடையாது. இந்த மாதிரியான கருத்துலாம் ஊடகங்கள்ல வந்தது நேத்திக்கு.
கரெக்டு தாங்கண்ணா. ஏன்னா அது தவிர்த்திருக்கலாம். சொல்ற மாதிரி மத்த விடயங்களை பத்தி பேசிருக்கலாம். 10.5 விவகாரம் நம்ம எவ்வளவு பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் வந்து பேசிருக்கலாம் தான் நிறைய பேர் கருத்து.
அடுத்தவன் மாடர்ன் மாளிகையில வாழ்ந்துட்டு இருக்கிறான்ப்பா.
ஆமாங்கண்ணா.
நாம குடிசை இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், குடிசையில வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எனக்கு குடிசை கட்டி தரத்துக்கு நீங்க பாப்பீங்களா, இல்ல கல்லு வீடு கட்டி தரத்துக்கு பாப்பீங்களா, இல்ல மாளிகையில வாழ்ந்துட்டு இருக்கிறவனுக்கு மேல இன்னொரு மாடி கட்டுறவனுக்கு மாடி கட்டுறதுக்கு பாப்பீங்களான்றதான் கேள்வி. வேற விஷயம் எதுவுமே இல்லை.
ரைட்டுங்கண்ணா. நீங்க சொல்றதும் கரெக்ட் தான்ண்ணா. ஏன்னா வந்து இந்த இப்போ புதுசா வந்து யூனிவர்சிட்டி கிரியேட் பண்ணி வந்து எதுவும் வந்து பெருசா எதுவும் ஆக போறது இல்லை. இதனால வந்து பெரிய லாபமா எதுவும் கிடையாது. கலைஞர் ஒரு பேரு, அது பேரு மட்டும் தான் அங்க இருக்க போகுது. மத்தபடி சேம் ஃபார்மேட்.
கலைஞருடைய பேரை எதுக்கு வைக்கலன்னா, கவர்மெண்ட் பாத்ரூம்க்கு, கவர்மெண்ட் டாய்லெட்டுக்கு, கவர்மெண்ட் கக்கூஸ்க்கு வேணா கலைஞர் பேரை வச்சுக்கலாம். வேற ஒன்னும் வந்து ஒரு ஒன்னும் அவ்வளோ பெரிய தமிழுக்கு தொண்டாற்றி கீழ்ச்சி அவர்லாம் கிடையாது அவரு. சரிங்களா? அது தேவையில்லாத ஒண்ணுதான். அப்படி நீங்க கலைஞர் ரொம்ப திமுக பின்பற்றுறதுன்னா கலைஞர் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாலும் அந்த மாதிரி கொடுத்து தொலைங்க.
இந்த பாயிண்ட் நல்லா சீரியஸா உண்மையா நல்ல பாயிண்ட்டுங்கண்ணா. ஒருவேளை
ஆமாப்பா, நீங்க கலைஞர் புகழ் ஓங்குக, கலைஞர் புகழ் ஓங்குகன்றீங்கல்ல. கலைஞர் ஜி.கே. மணி அவர்கள் இதை பேசியிருந்திருக்கலாம். கலைஞர் அவர்கள் உயிருடன் இருந்த காலகட்டத்துல வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்கக்கூடிய எந்த தருணத்தில் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டால் வரலாற்றுல உங்க பேர் இடம்பெற்றுட்டாவது போட்டோம், அப்படியாவது இந்த சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்லிட்டு பேசியிருந்திருக்கலாம். ஒரு ஆதங்கம் தான் கூறுது. இது கோபமோ அவருக்கு எதிரான குறிப்பிட்ட பதிவோ கிடையாது.
கண்டிப்பாண்ணா.
கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு தான்ப்பா கஷ்டம் தெரியும்.
அதாண்ணா உண்மை. ஏன்னா வந்து ஒரு கோவம் தானே இது. கோவத்தோட வெளிப்பாடாதான் எல்லாரும் பாக்குறோம். என்னடா இது அவர் அப்படி பேசிட்டாருன்னு ஒரு மன கஷ்டம்.
நிச்சயமா.
ஒரு கோவம் மன கஷ்டமா தான் இது பாக்குறது. வேற எதுவும் பெருசா வந்து உண்மையாவே வந்து கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. அந்த இந்த நியூஸ் அந்த கிளிப்பை மட்டும் கரெக்டா தூக்கி போட்டு.
நியூஸ் அதுதான்ப்பா. அது ஆக்சுவலா வந்து சில ஊடகங்கள் அவங்க தான் வந்து இன்னும் 2 நாட்கள்ல முதலமைச்சர் தலைமையில திமுக இணையறான்ற செய்தியெல்லாம் வந்தது. இது குறித்து நம்மளுடைய கருத்து என்னன்னா, இது ஊடக செய்தி என்பதுதான் நிரூபிக்கப்பட்ட ஒரு கருத்து, சுய செய்தி கிடையாது. அப்படி நடக்கும் பட்சத்துல அதுக்கு நமக்கு தெரியாது. வந்தனம் அதை பத்தி பேசும் சொல்லும்.
கண்டிப்பாங்கண்ணா. ஏன்னா வந்து இந்த ஊடகங்களுக்கு பாமக சைடுல ஏதாச்சும் ஒரு இது கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமான்னு வந்து இந்த கழுகு பார்வை பார்க்குவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்து பார்த்து அந்த இவங்க அதாவது நம்ம சைடுல இருந்து வந்து ஒரு ஆதங்கம் கோவத்தை வெளிப்பாட்டின உடனே இதை இப்படி திருப்பி போட்டாங்க மொத்த பேரும் வந்து இதான் கிரியேட் பண்றாங்க, இதுதான் வந்து பண்ண போறாங்க அப்படின்னு வந்து ஒரு விஷயத்த வந்து கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நல்லா இருக்கட்டும் ஊடகங்கள்.
இது சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா, மிக்க நன்றிண்ணா.
நன்றி.